வணக்கம், நான் உங்கள் Dr.Navasakthi Sundarjee பேசுறேன். தனுராசி உங்களுக்கு எப்படிங்க தை மாசம் இருக்கும்? பணம் பார்த்தீங்கன்னா முதல் 12 நாள் நீங்க எதிர்பார்க்காத லெவல்ல பணம் வந்து கொட்ட போகுது. எங்கெங்கயோ முயற்சி பண்ணி வச்சிருந்திருப்பீங்க, எங்கெங்கயோ தொட்டு இருப்பீங்க. தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக நீங்கள் தொட்டு வைத்த இடத்திலெல்லாம் தொடும் பொழுது அங்கேருந்து பணம் கொட்டும். இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு அற்புதம் வந்து முதல் 12 நாட்களில் நடப்பது என்பது உறுதி. எழுதி வச்சுங்க. நிச்சயமாக பல ரூபத்திலும் அரசாங்கத்தின் மூலம் கிடைக்க வேண்டிய நன்மை கிடைக்கும், சகோதரர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய நன்மை கிடைக்கும், நண்பர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய நன்மை கிடைக்கும். இப்படி எல்லா வகையிலும் மிக மிக சாதகமான நாட்கள் என்பது இந்த முதல் 12 நாட்கள் இந்த மாசம், அதாவது ஜனவரி மாசம் 31ஆம் தேதி வரைக்கும். அடுத்து உள்ள 12 நாட்களும் ஒன்றும் தொய்வு கிடையாது. அதுவும் நீங்கள் எடுத்த காரியத்தில் நிச்சயமாக உறுதியாக நல்ல வெற்றி அடைவீர்கள். அதனால நீங்க தைரியமா நின்று உங்களுடைய கொள்கை என்னவோ, உங்களுடைய செயல்பாடுகள் என்னவோ, எதற்காக நீங்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எதற்காக நீங்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ அதில் தீவிரமாக முயற்சி செய்து நல்ல கவனத்தை செலுத்தி முயற்சித்தால் நிச்சயமாக இந்த 30 நாட்களும் ஒரு பொன்னான நாளாக அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். மகர ராசி தை மாசம் 26, தை மாதம் 26 2026 எப்படி இருக்கும் போது மகரத்துக்கு முதல் 12 நாளுங்க நீங்க ரொம்ப ஹெல்த் ரீதியா you will be ரொம்ப சப்ரஸ்ட், ரொம்ப அழுத்தம், ரொம்ப மனக்குழப்பம், ரொம்ப பிரஷர் எல்லா வகையிலையும், வேலை ரீதியா, கணவன் ரீதியா, குழந்தை ரீதியா, வந்து பிரயாணங்கள் ரீதியா, மற்ற எல்லா செயல்பாடுகள் ரீதியாகவும் இந்த மகர ராசிக்காரர்கள் மிக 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 அழுத்தத்துக்குள்ளாக்கப்படுவார்கள் முதல் 12 நாள். இதுல நல்லா நீ செய்ய வேண்டியதெல்லாம் புதிதாக எந்த ஒப்பந்தங்களையும் போடாமல், புதிதாக எந்த காரியங்களிலும் இறங்காமல், எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இந்த 12 நாளை வந்து கடந்துருங்க. பல்ல கடிச்சுக்கிட்டு இறைவனுடைய நாமாக்களை சொல்லிக்கொண்டு கடங்கள். கடந்து விட்டால் அடுத்து வரக்கூடிய அந்த 12 நாட்கள், முதல் 15 நாட்கள் கடந்துட்டீங்கன்னா போறோம், அடுத்து வரக்கூடிய 12 நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களே இருக்கும். நீங்கள் என்னென்ன எதிர்பார்த்து வச்சிருக்கிறீர்களோ அத்தனையும் உங்களுக்கு வெற்றி தான். நீங்கள் எதிர்பாராததிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். முதல் 12 நாள் மட்டும் ஹெல்த் ரீதியாகவும் மற்ற எல்லா வகையிலும் நீங்கள் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது முக்கியம். நோயாளிகளாக இருந்து பிரஷர், இந்த மாதிரி பிரஷர் பார்ட்டிகளாக இருந்தீங்கன்னு சொன்னா, அதாவது ரத்த அழுத்த நோயாளிகள், இருதய நோய் நோயாளிகள், இது போல ஆட்கள்லாம் இருந்தீங்கன்னா மகராசிக்காரங்க ரொம்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றபடி ரத்த சீர்கேடு அடைந்த நோய்கள் இருக்குல்ல, அது அவெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த மகர ராசியை சேர்ந்தவா. மற்றபடி வந்து இந்த மாதத்துல முதல் 15 நாள் கொஞ்சம் கடுமையா தான் இருக்கு. அடுத்து 12 நாள் ரிலீஃபா இருக்கும். நன்றி, வணக்கம்.